அந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற 2 தமிழ் வேட்பாளர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். Killi Chelliah மற்றும் ஆரணி முருகானந்தன் அவர்கள் இருவரையும் அழைக்கிறோம். முன்னர் நடைபெற்றது போலவே இம்முறையும் ஓட்டர்ஸ் பேலட்டில் இருக்கின்ற பேரின் அடிப்படையிலே லாஸ்ட் நேம் முதலாவதாக Killi Chelliah, இரண்டாவது ஆரணி முருகானந்தனாக இருக்கும். ஆகவே அந்த அடிப்படையிலேயே சென்று விடலாம். நீங்கள் இருவரும் வந்தால் நாங்கள் அடுத்த பகுதியை தொடங்கிக் கொள்ளலாம். தொகுதியாக நடைபெற வேண்டும். ஏனென்றால் 2 நகரசபைகள் வெவ்வேறு கேள்விகள் கொண்ட இடமாக இருக்கின்றபடியால் 2 நகரசபைகளிலும் அது நடைபெறுகின்றபடியால் 2 தொகுதியாக நடைபெறுகிறது. ஆகவே முதலாவது பகுதியிலே கலந்து கொண்டவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு Markham Ward 7 கனடாவிலே தமிழர்களுடைய தொகுதி என்று பெருமளவிலே பேசப்படுகின்ற தொகுதி Markham Ward 7 பல ஆண்டுகளாக தமிழ் பிரதிநிதித்துவத்தை கொண்டிருந்த ஒரு தொகுதி. இம்முறை அந்த தொகுதியிலே மொத்தம் 8 வேட்பாளர்கள். அந்த 8 வேட்பாளர்களிலே 2 தமிழர்கள் வேட்பாளர்களாக களமிறங்குகிறார்கள். அவர்கள் இருவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகவே முதலாவது நடந்த அதே நடைமுறை, அதே ஃபார்மேட் தான். 5லிருந்து 7 நிமிடங்கள் தாங்கள் ஏன் போட்டியிடுகின்றோம், தாங்கள் ஏன் திறந்த வேட்பாளர், தங்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும். Killi Chelliah ஆரம்பிப்பார். ஓட்டர்ஸ் பேலட்டிலே லாஸ்ட் நேம் முதலாவதாக வருகின்றவர். பின்னர் ஆரணி முருகானந்தன் அதற்கான பதில்களை வழங்குவார். அதன் பின்னர் உங்களிடம் கேள்வி இருந்தால் கேள்விகளை கேட்கலாம். ஓரளவுக்கு ஃபார்மேட் அப்படித்தான் அமையும். முதலாவது ஒரு மணித்தியாலம் என்றபடியால் இது ஒரு மணித்தியாலம் செல்ல வேண்டும் என்றும் இல்லை. அவர்கள் இருவர் தானே, ஆகவே அந்த அளவுக்கான நேரமும் தேவைப்படாது. ஆனால் கேள்விகளை பொறுத்து நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். Killi Chelliah, உங்களுடைய முதலாவது சந்தர்ப்பம் ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். இந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றிகளுடன் கூடிய வணக்கம். அதே நேரம் இந்த நிகழ்வை சீராக ஒழுங்கமைத்து கொண்டிருக்கும் தேசியம் பத்திரிகைக்கும் பத்திரிகை நிறுவகர் திரு லங்கதாஸ் அவர்களுக்கும் எனது நன்றிகள். Ward 7 Markham நகரிலே அபரிதமான துரிதமாக வளர்ந்து வரும் பற்பல புதிய அபிவிருத்தி திட்டங்களுடன் துரிதமாக வளர்ச்சி கண்டு வரும் ஒரு வார்ட் 7. அந்த வார்டு எவ்வளவு தூரம் துரிதமாக வளர்ந்து வருகிறதோ அதே நேரம் அதே அளவுக்கு நிறைய சவால்களை சந்தித்து வருகிறது. சவால்களையும் பிரச்சனைகளையும் நாங்கள் கடந்த 80 தினங்களாக தெரு தெருவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது நிறைய சவால்களையும் பிரச்சனைகளையும் மக்கள் எங்களோடு கலந்துரையாடுகிறார்கள். உதாரணமாக வீதி பாதுகாப்பு, வீதி நெரிசல், ஸ்னோ ரிமூவல், சமூக பாதுகாப்பு, வீட்டு வரி கூடியதா குறைகிறதா, சிறிய வணிகங்கள் அது மேல் முன்னோக்கியும் போக இயலாமல் பின்னோக்கியும் வர இயலாமல் இருக்கின்றது. முதியவர்களுக்கான சமூக மையங்கள் உருவாக்கப்படுதல் புதிதாக. இளைஞர்கள் உதாரணமாக கிரிக்கெட் கிரவுண்ட் இல்லை, சொக்கர் கிரவுண்ட் இல்லை, அவர்களது ஓய்வு நேரங்களை அவர்கள் கூடுதலாக விளையாட்டு மைதானங்களில் கழிப்பதற்கோ அப்படியான இடங்கள் இது இல்லை. இப்படியான பிரச்சனைகள் பலவிதமாக புதுவித யூகங்களில் பாக் இல்லை, பாக் இருந்தால் கதிரை இல்லை, கதிரை இருந்தால் அந்த இடத்தில் விளையாடும் வாலிபால் கிரவுண்ட் இல்லை, அப்படி பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றது. இவற்றையெல்லாம் தீர்ப்பதற்கு வார்ட் 7 ஒரு காத்திரமான ஆணித்தரமாக எமது குரலை நகரசபையிலே ஒலிக்க வைக்கக்கூடிய ஒரு நபர் கவுன்சிலராக எங்களுக்கு தேவை. ஒரு வார்ட் 7இல் வதியும் ஒரு குடிமகனாக எனக்கும் அந்த ஆசை இருக்கின்றது. இவற்றை பூர்த்தி செய்யக்கூடிய ஆளுமை, ஆற்றல் இந்த கிள்ளி செல்லையாக இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இல்லை என்று சொல்ல நான் வரவில்லை, இருக்குன்னு சொல்கிறது தான் நான் வந்திருக்கிறேன். நான் படிப்பில் தொழிலில் ஒரு பொறியியலாளராக கனேடிய மண்ணில் 10 வருட அனுபவம் கொண்டவன். அந்த வகையிலே சிட்டி பிளானரோட நிறைய காலம், நீண்ட காலம் வேலை செய்த அனுபவம் இருக்கின்றது. அதே போல் 20 வருடம் ரியல் எஸ்டேட் துறையிலும் பணியாற்றி இருக்கின்றேன். அந்த வகையிலே மக்களோடு, மக்களின் புரிந்துணர்வோடு ஒவ்வொரு அந்த வார்ட் 7 இந்த ஏரியா வைஸ் எனக்கு தெரிந்துள்ளது. அதைவிட நான் இந்த மார்க்கம் வார்ட் 7 பகுதியில் மூவ் பண்ணி வாழ்ந்து வர தொடங்கிய காலத்திலிருந்து மார்க்கம் சிட்டியின் உப குழுக்களான committee of adjustment, children festival, Box Guru community centre போன்ற உப குழுக்களில் நான் குழு உறுப்பினராக பணியாற்றி அந்த வகையிலே அங்கே நடைபெறும் எவ்வாறு அவர்கள் பணியாற்றுகிறார்கள், எவ்வாறு ஒரு வேலை திட்டங்களை உருவாக்குகிறார்கள் என்ற அனுபவம் எனக்கு இருக்கின்றது. அதே வகையில் எனது முதியவர்கள் முதிய சங்கங்களுடனான ஈடுபாடு இருக்கின்றது. அந்த வகையிலே பல மொழிசார் பல மொழிகளையும் சேர்ந்தவர்களுடன் எனக்கு ஒரு அனுபவம், முதியவர்களோட அனுபவம் இருக்கிறது. அதே வகையில் இளையவர்களின் வாலிபால் கிளப் என்றான, சொக்கர் கிளப் என்றான, நெட்பால் கிளப் என்றான எல்லாவற்றிலும் அவர்களோடு ஒரு நான் ஈடுபாட்டை பேணி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வகையில் அவர்களுடைய அனுபவம் இருக்கின்றது. பல மொழி கலாச்சார மக்களோடு தொடர்பு இருக்கின்றது. இதைவிட மாக்கம் தமிழ் ஆர்கனைசேஷனின் ஒரு உறுப்பினராக, கமிட்டி மெம்பராக, தலைவராக, கமிட்டி மெம்பராக இருந்திருக்கிறேன். அந்த வகையிலே மக்களோடு உறவாடி மக்களோடு புரிந்துணர்வு இருக்கின்றது. அதைவிட எனது பிள்ளைகள் பாக்ஸ் கம்யூனிட்டியில் இருக்கின்ற டேவிட் சுசுக்கியிலே படித்த காலங்களில் அந்த டேவிட் சுசுக்கி பேரண்ட்ஸ் கவுன்சிலில் உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். அந்த பேரண்ட்ஸ் கவுன்சிலில் இருக்கிற பொழுதுதான் எமது பாடசாலையை சுற்றிய வீதி பொறிமுறைகள் ஒழுங்காக இல்லாத காரணத்தினால் சிட்டியோட ஒர்க் பண்ணி அதை உருவாக்க கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த உருவாக்கம் ஏற்படவில்லை. ஆனால் 2015ஆம் ஆண்டு அது ஒரு வீதி விபத்து ஏற்பட்டு அந்த பிள்ளைகள் மரணிக்க அந்த பொறிமுறைகள் இல்லாத காரணம் ஒன்று காரணமாக இருந்திருக்கின்றது. அந்த வீதி விபத்து ஏற்பட்டு அடுத்த தினமே அந்த பொறிமுறைகள் பெடஸ்ட்ரியன் கிராசண்டான ஸ்டாப் சைனான எல்லாமே அமைக்கப்பட்டது. இந்த விபத்து தான் நான் ஏன் ஒரு சிட்டி கவுன்சிலராக வரக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தை என்னுள் விதைத்தது. அந்த தருணம் பார்த்து 2018ஆம் ஆண்டு தேர்தல் ஒரு புதிய கவுன்சிலருக்கான தேர்தலாக அமைந்தபோது நான் அதில் போட்டியிட்டிருந்தேன். 2000க்கும் குறைவான ஏறத்தாழ 2000 வாக்குகளை பெற்று அந்த இடத்திலே நான் ஒரு 4வது வேட்பாளராக வந்திருந்தேன். 2022ஆம் ஆண்டு நான் போட்டியிடவில்லை. 2025ஆம் ஆண்டு நான் திரும்பவும் 2022ஆம் ஆண்டும் நாங்கள் 2018 ஏற்பட்ட அனுபவம் ஒரு எங்களால் சகிக்க முடியாத ஒரு உணர்வு இருந்ததனால் அதன் காரணமாகவே நான் 2022ஆம் ஆண்டு தேர்தலிலே போட்டியிடாது அந்த நேரம் போட்டியிட்ட ஜோனிட்டா நேதனுக்கு எமது ஆதரவையும் தேர்தல் பிரச்சாரத்திலேயும் பணிபுரிந்திருந்தேன். ஸோ இந்த வகையிலே நான் இந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் சிட்டி கவுன்சிலராக எமது மக்களின் குரலை அங்கே ஒலிக்க வைக்க முடியும், மக்களுக்காக போராட முடியும் என்ற எண்ணத்தோடும், அதைவிட வாக்குகளையும் கொள்கைகளையும் தாண்டி மக்கள் எந்த நேரமும் என்னை அணுக முடியும், கதைக்க முடியும், அவர்களுக்கான உதவிகளை நான் செய்ய முடியும் என்ற வாக்குறுதியை நான் வழங்கி பொன்னான வாக்குகளை வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி Killi Chelliah. இந்த மார்க்கம் 7வது வட்டார தொகுதியிலே போட்டியிடுகின்ற இரண்டாவது தமிழ் வேட்பாளரான ஆரணி முருகானந்தன் தன்னுடைய ஆரம்ப கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். அதன்